அவங்க மாமியார் குடும்பம் வந்து கிட்டத்தட்ட அவரை அபகரிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இது ஜெயம் ரவிக்கு தெரிஞ்சே நடக்குது.
ம்.
அவரால் வந்து அதுலேருந்து மீண்டு வெளியில் வர முடியாத சூழல்லாம் இருக்கும். ஒரு அபரிமிதமான அன்பு இருக்குல்ல, அது ஒரு கட்டத்தில் வந்து இவர் நம்ம விட்டுட்டு போயிடுவாரோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஒன்று. டக்குன்னு ஃபோன் பண்ணி செக் பண்ணுறது, அவர் எங்கே இருக்கார், என்ன பண்ணிகிட்டு இருக்காரு, யாரோட பேசிக்கிட்டு இருக்காரு, சஸ்பென்ஸாக போய் நள்ளிரவில் கதவை தட்டி போய் நிற்கிறது.
ம். ம்.
நீங்கள் அடுக்கடுக்கான தோல்விகள் வரும் பொழுது இன்னைக்கு இருக்கிற போட்டி நிறைந்த உலகத்தில் நீங்கள் சஸ்டைன் பண்ணுறதே பெரிய விஷயம். இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சாகணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆர்த்தி எதுவுமே சொல்லலை, இவர் தான் சொல்கிறாரு, நான் வந்து விலகுறேன் அந்த பந்தத்துலேருந்து.
பிரிஞ்சு வர்றேன்.
கொடுக்க முடிஞ்சது. சந்தோஷ் சுப்ரமணியம்லாம் எப்படிப்பட்ட படம்
எவர் கிரீன் சார்.
இல்லை. தனுஷ் பிரச்சனைங்கிறதே வேற. இன்னொன்று வந்து அதில் தவறு வந்து ஐஸ்வர்யா மேலேயும் நிறைய இருக்குது. ஆக்சுவலாக தனுஷ் வந்து அதை விரும்பலை, நீ எப்படி இருக்கியோ அது மாதிரி தான் நான் இருப்பேங்கிற மாதிரி சில பதில்கள்லாம் இங்கேருந்து வருது.
அஜித் அவர்கள் தொடர்ந்து ஒரு காலகட்டங்களில் தோல்வி படங்களாக வந்துட்டு இருக்கு. படங்களுக்கான கதைகளையும் சம்பளங்களையும் பேசுனது ஷாலினி அவர்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டாக்லாம் கோலிவுட்ல இருந்தது.
ஷாலினி ஒருபோதும் வந்து அஜித்துக்காக கதை கேட்டது கிடையாது, அவருக்காக சம்பளம் பேசினது கிடையாது.
அதை கேட்டதில்லை. ம்.
படங்கள்லாம் ஓடாமல் போனதுக்கு அஜித் தான் காரணம்.
ம்.
அவர் கதையை இப்போ தான் கேட்க ஆரம்பிச்சு.
யாருக்கு divorce ஆனாலுமே தனுஷோட பேரை போட்டு அடிக்கிறாங்களே சார், அது எப்படி சார் பாக்குறீங்க நீங்க?
இல்லை, அது ரொம்ப அநியாயமான ஒரு விஷயம் தான். இப்போ தனுஷ் வந்து ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக இருந்த காலங்கள்லாம் உண்டு. கேட்கவே காது கேட்கும். அவர் ஒரு காலத்தில் ரஜினி வீட்டு வாசல் நின்று இந்த மாதிரி ஒரு வீடை கட்ட முடியுமா, அது அவருக்கே மருமகனாகிற சூழல்லாம் வருது. அப்போது இப்படி ஒரு காலத்தில் அவர் ஆடினவர் தான், அதை இல்லைன்னு சொல்லவே முடியாது. பட்டு பார்ட்டி, போதை இது ரெண்டும் ஒரு இடத்தில் இருக்கும் பொழுது அங்கு தவறுகள் நடக்காமல் இருக்கவே இருக்காது.
ம்.
அதுவும் வந்து
Globe 360 presents இந்த ஸ்பெஷல் எபிசோடில் சினிமா விமர்சகர் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் திரு anthanan அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆஃப்டர் லாங் கேப், ரொம்ப நாள் ஆச்சு நம்மளோட இன்டர்வியூ வந்து. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சார், இண்டஸ்ட்ரியில் ரொம்ப பரபரப்பாக jayam ravi அவர்களோட divorce பேசிகிட்டு இருக்காங்க. பேசுறதுக்கு எவ்வளோ விஷயங்கள் இருந்தாலுமே இப்போ எல்லாரோட ஈர்ப்புமே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விஷயத்துல தான் இருக்குது. இதை வந்து நான் எந்த இடத்துல பிரேக் பண்ண நினைக்கிறேன் அப்படின்னா, காசிப் அப்படிங்கிற ஒன்று இருக்குல்ல சார். அதாவது இந்த டிவோர்ஸ்க்கும் தனுஷ்க்கும் ஒரு பக்கம் காரணம்னு சொல்லி ஒரு பக்கம் சொல்கிறாங்க. அது நிறைய பேருக்கு தெரியும், அது உண்மை கிடையாது. அதே நேரம் இன்னொரு பக்கம் ஒரு கருத்து வைக்கிறாங்க சார். என்ன அப்படின்னா, jayam ravi அவர்களுக்கு அவங்களோட மாமியார் வீட்டில் இருந்து, அதாவது அவங்க ஒய்ஃபான ஆர்த்தி அவங்களோட ஃபேமிலி சைட்லேருந்து ஓவராலாக வந்து ரொம்ப புஷ் இருந்தது. அந்த ப்ரெஷர் தாங்க முடியாமல் தான் divorce அப்படிங்கிறத தாண்டி அவர் வந்து அவரோட மன நிம்மதிக்காக வெளில வந்துட்டாருங்கிற ஒரு கருத்து இருக்கு சார். இது ரெண்டுல எது சார் உண்மை?
ரெண்டாவது சொன்னது தான் உண்மை.
ம்.
அவங்க மாமியார் குடும்பம் வந்து கிட்டத்தட்ட அவரை அபகரிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பக்கம் வந்து எடிட்டர் மோகனும் அவருடைய மூத்த மகன் ராஜாவும் கூட நினைத்த நேரத்தில் ஜெயம் ரவி கால் ஷீட்டை அவங்களால வாங்க முடியல.
ம்.
அவங்க வளர்த்த புள்ள, அவங்க தான் அவரை வந்து ஹீரோவாக கொண்டு வராங்க. அவருக்கு என்னென்ன படங்கள் பண்ணால் அவருடைய லைஃபுக்கு சரியாக இருக்கும், அவருடைய கரியர் எப்படி ஸ்பீடாக போகும்னு பிளான் பண்ணி பிளான் பண்ணி அவரை கொண்டு வந்து ஒரு மிகப்பெரிய இடத்துல வைக்கிறாங்க.
ம்.
திடீர்னு அவர் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு போகிறாரு. அங்கே டோட்டலாக அவரை அபகரிக்கிறாங்க. அப்போ இவங்களுக்கு ஒரு டேட்டு வேணும் அப்படின்னா கூட இவங்க வந்து அவங்களுடைய பதிலுக்காக காத்திருக்க வேண்டிய சூழல்லாம் ஏற்படுது. இது ஜெயம் ரவிக்கு தெரிஞ்சே நடக்குது.
ம்.
அவரால் வந்து அதுலேருந்து மீண்டு வெளியில் வர முடியாத சூழல்லாம் இருக்குது. ஸோ இது எல்லாமா சேர்ந்து தான் அவர் வந்து இப்படி ஒரு முடிவை எடுப்பதற்கு ஒரு காரணமாக இருந்திருக்கு. இன்னொன்று, இந்த பக்கம் வந்து ஆர்த்தியை கூட நம்ம பெருசாக குறை சொல்ல முடியாது. என்னென்னா, ஒரு அபரிமிதமான அன்பு இருக்குல்ல, அது ஒரு கட்டத்தில் வந்து இவர் நம்ம விட்டுட்டு போயிடுவாரோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஒன்று வரும்.
ஆமாம் சார். பயம். ம்.
அப்போ வந்து டோட்டலாக அவரை கண்காணிக்கிறது, கூட அவரோட வேலை செய்கிற ஆட்கள்கிட்டெல்லாம் எனக்கு என்ன நடக்குதுங்கிறத அப்டேட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறது, டக்குன்னு ஃபோன் பண்ணி செக் பண்ணுறது, அவர் எங்கே இருக்கார், என்ன பண்ணிகிட்டு இருக்காரு, யாரோட பேசிக்கிட்டு இருக்காரு இப்படிங்கிறது.
ம்.
திடீர்னு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு, இப்போ அவுட்டோரில் ஷூட்டிங் நடக்குதுன்னு வைங்களேன், சொல்லாமல் கொள்ளாமல் போய் நிற்கிறது, சஸ்பென்ஸாக போய் நள்ளிரவில் கதவை தட்டி போய் நிற்கிறது.
சஸ்பெண்டாக. ம். ம்.
ஸோ இது எல்லாமே வந்து அவருக்கு ஒரு நெருடலையும் ஒரு எரிச்சலையும் தொடர்ந்து கொடுத்துட்டே இருந்திருக்கு. ஆனால் என்னென்னா, குழந்தைகள் இருக்காங்க, நம்ம வந்து பல விஷயங்களை ஒரு டக்குன்னு ஒரு முடிவு எடுத்துட முடியாது. யோசிக்கணும் யோசிக்கணும் யோசிக்கணும்னு அந்த யோசிக்கிற இடத்துலையே இருக்கார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, ஒரு நடிகனுக்கு தொடர் வெற்றிங்கிறது ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பாக சார்.
ஒரு படம் ஹிட் அடிக்கணும், நடுவில் ஒரு படம் தோல்வி ஆனாலும் பரவாயில்ல, இன்னொரு படம் ஹிட் அடிச்சிடணும்.
ம்.
நீங்கள் அடுக்கடுக்கான தோல்விகள் வரும் பொழுது இன்னைக்கு இருக்கிற போட்டி நிறைந்த உலகத்தில் நீங்கள் சஸ்டைன் பண்ணுறதே பெரிய விஷயம். என்ன தான் வந்து மாமியார் நம்மளை வச்சு இன்னும் 10 படம் எடுப்பாங்க, அந்த அளவுக்கு அவங்க காசு வச்சுருக்காங்க, தொடர் தோல்வியெல்லாம் கொடுக்கலான்னு நினச்சா கூட அது ஒரு அவமானம் தானே. இங்கே ஜெயிக்கிறது தானேங்க வந்து பந்தய குதிரையாக இருக்கிறது தானே எப்பவுமே பெருமை.
கண்டிப்பாக சார்.
நானும் ஒரு குதிரைன்னு வந்து கூட்டத்தில் நிற்கிறதுங்கிறது பிரயோஜனம் இல்லாத ஒரு வேலை.
ம்.
அப்போ இவர் வந்து இதற்கெல்லாம் காரணம் யார் அப்படின்னு யோசிக்கிறாரு. அவங்க தான் கதை கேட்குறாங்க, அவங்க தான் முடிவு எடுக்கிறாங்க. அப்புறம் இவருக்கு மார்க்கெட்டில் ஒரு சம்பளம் ஒன்று நிர்ணயிக்கப்படுது. சார், நீங்கள் நம்ம படத்தில் நடிச்சிங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ சம்பளம் தர்றேன் அப்படின்னு கூப்பிடும் பொழுது அதில் பாதி சம்பளம் தான் இவங்க கொடுக்குறாங்க.
ஓகே சார். ம். சரி.
இப்போ இது எல்லாமே சேர்ந்த அவருக்கு ஒரு ஒரு உள்ளுக்குள்ளே ஒரு பெரிய போராட்டம் நிகழ்ந்துகிட்டே இருக்குது.
ம்.
டக்குன்னு ஒரு கட்டத்தில் முடிவெடுக்கிறாரு, இல்லை இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சாகணும் அப்படின்னு நினைக்கிறாரு. இப்போ ஏதோ அந்த ஆக்சுவலாக இந்த ப்ராசஸ் ஆரம்பித்து 3 மாதம் ஆச்சு. நாமளே இந்த செய்தியை சொல்லி ஒரு 2 மாதத்துக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
ஆமாம் சார்.
இப்படி ஒரு விஷயம் நடக்குது.
ஆனால் வந்து நீங்கள் பேரை குறிப்பிடலை, இவர் தான் சொல்கிறது.
இல்லை, அது நாகரிகமாக இருக்காது. இல்லை, இப்போ இன்றைக்கி அவங்களே வெளியில் வந்துட்டதுனால நம்ம இதை பற்றி பேசுகிறோம். இப்போ இந்த 2 மாதத்தில் இந்த இவங்களை பற்றி பேசுவதற்கு எவ்வளோ சந்தர்ப்பங்கள் இருந்து ஏன் பேசலைன்னா இதுதான் காரணம்.
ஆமாம் சார். ம்.
ஒன்று அவங்க சொல்லணும், இல்லைன்னா இப்போ ஏன் இந்த செய்தியை நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, இப்படி ஒரு விஷயம் நடக்குது, மீடியாவுக்கு தெரிஞ்சிருச்சு, நீங்கள் வந்து உங்களுக்குள்ளே அதை பேசி சரி பண்ணிங்கிறதும் ஒரு காரணம் தான் அதில்.
சரி.
ஸோ இப்போ நம்ம பேசி கிட்டத்தட்ட ஒரு 2 மாதமாக ஏன் இது அடுத்த கட்ட நகர்வுக்கு போகலை அப்படின்னா, குழந்தைகள். இப்போ இந்த குழந்தைகளை வந்து நானே வச்சுக்கிறேன் அப்படின்னு இவர் சொல்ல, இல்லை இல்லை நாங்கள் வளர்த்துக்கிறோன்னு அவங்க சொல்ல, ஸோ இதுதான் ஒரு பெரிய ஆர்குமெண்ட்டாக போயிருக்கு.
ம்.
இப்போ ஏதோ அவங்களுக்குள்ள மியூச்சுவலாக பேசி ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க போல இருக்கு. பட் இருந்தாலும் அவங்க டைவர்ஸ் நான் கொடுக்கலங்கிற இடத்துல தான் அவங்க இருக்காங்க.
ம்.
இப்போ நாளைக்கு டைவர்ஸ் கோர்ட்டில் போய் உங்கள் 2 பேரும் அவங்கவுங்க தரப்பு நியாயங்களை வச்சு அப்புறம் அது கோர்ட்டு முடிவு பண்ண வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. இவரே வந்து என்னென்னா, எப்போவுமே இங்கே divorce கேஸ் நிறையா வரும், நம்ம பார்த்துருக்கோம். நடிகர் நடிகைகளுக்குள்ளே நடக்கும்.
ஆமாம் சார்.
அவங்க வந்து பரஸ்பரம் நாங்கள் பிரிகிறோம்னு ஒன்று கொடுப்பாங்க. ஏன்னா எல்லாமே பேசி வச்சுட்டு 2 பேருமே ஒரே ஸ்டேட்மெண்ட்டை ஒரே நேரத்தில் ட்விட்டரில் போடுவாங்க. இதை தான் நம்ம பார்த்துருக்கோம்.
ஆமாம் சார்.
ஆனால் இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆர்த்தி எதுவுமே சொல்லலை, இவர் தான் சொல்கிறார், நான் வந்து விலகுறேன் அந்த பந்தத்துலேருந்து அப்படின்றார்.
பிரிஞ்சு வர்றேன்.
அப்போ அந்த பக்கம் என்னங்கிறது ஒன்று இருக்குது. அவங்க இப்போவும் தயாராக இருக்காங்க, நான் வந்து அவரோடு வாழ தயாராக இருக்கேங்கிற மாதிரி தான் அவங்க சொல்கிறாங்க.
ம்.
பட் அதற்கு அவங்க பல படிகள் இறங்கி வரணும். இப்போவும் ஒன்றும் கெட்டு போகலை. இப்போவும் வந்து அவங்க பல படிகள் இறங்கி வந்து நான் அவருக்காக தான் இருக்கேன், அவர் சொல்கிறத கேட்குறேன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் முழுசாக வந்துட்டாங்கன்னா இது ஈஸியாக சால்வ் ஆயிரும். அப்படி ஆகணுங்கிறது தான் நம்முடைய விருப்பம்.
இப்போ சார் jayam ravi அப்படிங்கிறது நமக்கே தெரியும். ஒரு பக்கம் சாக்லேட் பாய் அப்படிங்கிற நேம் வாங்கிட்டு இருந்தார். அதை பிரேக் பண்ணி பேராண்மை அப்படிங்கிற ஒரு படம் பண்ணுறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா தனியொருவன்கிற ஒரு படம் பண்ணுறாரு. அவரோட லைஃப்லையுமே கெரியர்லையுமே நல்ல படங்கள் நிறைய படங்கள் பண்ணியிருக்கும் போது அப்போல்லாம் இவருக்கு அந்த மாமியார் அவங்களோட கண்ட்ரோல் இல்லையா சார்?
இப்போ தான் நான் திருமணம் ஆன பிறகு தான் அவர் டோட்டலாக அந்த பக்கம் போகிறார்.
ஆமாம்,
அதுக்கு முன்னாடிலாம் அவர் முடிவு எடுத்தது எல்லாமே வந்து மோகன் சாரும் ஜெயம் ராஜாவும் தான் சேர்ந்து இவங்க 2 பேரும் தான் முடிவுகளை எடுக்கிறாங்க, கதையை கேட்குறாங்க.
ராஜா
அதனால தான் நல்ல படங்களை அவங்களால கொடுக்க முடிஞ்சது. சந்தோஷ் சுப்ரமணியம்லாம் எப்படிப்பட்ட படங்கிறீங்க நீங்கள், அந்த மாதிரி நிறைய படங்கள்.
எவர் கிரீன் சார் அது.
இப்போ பேராண்மையெல்லாம் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு நல்ல படம் தானே, ஜனநாதன் படத்தில் ரொம்ப முக்கியமான படம் அது.
ம். ம்.
ஸோ அதனால் வந்து அதுதான் இப்போ ஆஃப்டர் மேரேஜ் அவர் பட்ட அவஸ்தைகள் தான் இப்படி ஒரு முடிவு எடுக்க வச்சிருக்கு.
ஏன்னா சார் கிட்டத்தட்ட இதே வேலியடான பாயிண்ட் தான் வந்து தனுஷ் அவர்கள் பக்கத்துலேருந்து வைக்கப்பட்டது. என்ன அப்படின்னா ஐஸ்வர்யா வந்து செல்வராகவன் அவர்களை வந்து மதிக்கலை, அதே நேரம் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் பொண்ணாவே கடைசி நேரம் வரையும் இருந்தாங்க, தனுஷை தன்னோட கண்ட்ரோலை வச்சுக்க நினைச்சாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் பேசினாங்க. அதை தொடர்ந்து தானே சார் இப்போ jayam ravi அவர்கள் வாழ்க்கையும் வருது.
இல்லை, தனுஷ் பிரச்சனைங்கிறதே வேறு.
ம். அது வேற கேட்டகரி.
தனுஷ் பிரச்சனை அது வேறு கேட்டகிரி.
ம்.
இன்னொன்று வந்து அதில் தவறு வந்து ஐஸ்வர்யா மேலேயும் நிறைய இருக்குது. இப்போ அவங்களுக்கு இப்போ ஒரு பெண்ணுக்கு லட்சியமே இருக்கக்கூடாதான்லாம் நம்ம கேள்வி கேட்கலாம்.
ம்.
நிச்சயமாக லட்சியங்கள் இருக்கணும். இப்போ அவங்க வந்து ஒரு படம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, இங்கே ஒரு இயக்குனராக தன்னை நிலைநிறுத்திக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்க. ஸோ அதற்கான முயற்சிகள், அதற்காக அவங்க வந்து குடும்பத்தை விட்டுட்டு ஒரு அவங்க உதவி இயக்குநர்களோடு உட்காந்து கதை விவாதம் பண்ணுறது, ஒரு மனைவின்னா இத்தனை மணிக்கு எந்திரிக்கணும், கணவனுக்கு பணிவிடை செய்யணும், பிள்ளைகளை பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு கேட்டகரியெல்லாம் தாண்டி உடச்சிட்டு அவங்க வேற ஒரு பக்கம் போகிறாங்க.
ம்.
இதை வந்து இவங்க ஏற்றுக்கல. ஆக்சுவலாக தனுஷ் வந்து அதை விரும்பலை. ஸோ அப்போ சில கட்டுப்பாடுகளை இவர் விதிக்கும் பொழுது நீ எப்படி இருக்கியோ அது மாதிரி தான் நான் இருப்பேங்கிற மாதிரி சில பதில்கள்லாம் இங்கேருந்து வருது. ஸோ இதெல்லாம் சேர்ந்து தான் அங்கே ஒரு விரிசலை உருவாக்குது.
சரி சார்.
இதில் இன்னொரு தகவலும் சொல்கிறாங்க, என்னென்னா இப்போ தனுஷுக்கான சம்பளத்தையே ஒரு கட்டத்தில் அவங்க லதா ரஜினிகாந்த் தான் பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
ஐஸ்வர்யா. ம் ம்
அப்புறம் அந்த சம்பளத்தை வாங்குகிற வேலையும் இப்போ அவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் ஒரு சின்ன பிரச்சனை அவருக்கும் அவங்களுக்கும் ஏற்பட்டிருக்கு.
ம்.
ஸோ இப்படி வந்து அடுக்கடுக்காக எப்போவுமே வந்து பில்டிங் நல்லா இருக்கிற வரைக்கும் ஓகே, எங்கேயாவது பேர்ந்துட்டு விழுந்ததுன்னு வைங்க, அதை ஒட்டி பொத்து பொத்துன்னு விழுந்துகிட்டே இருக்கும்.
ஆமாம் சார்.
ஸோ கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் எங்கேயோ ஒரு இடத்துல விரிசல் விழுது, மெல்ல அந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது, அது அப்படியே பரவுது. இவங்களால பிரச்சனை, இவங்களால பிரச்சனைன்னு ஒரு கட்டத்தில் அவர் என்ன பண்ணுறாரு, இல்லை அது சரியாக வராது, நீ தனியாக போய்க்கோ, நான் தனியாக போய்க்கிறேன்.
ம்
ஆனால் இன்னமும் அவங்க சொத்தெல்லாம் சேர்ந்து வாங்கினது அப்படியே தான் இருக்குது.
ம்.
அவங்க அதை செப்பரேட் பண்ணிக்கல. அவங்களுக்கு என்னென்னா பிள்ளைங்க இன்றைக்கி வளர்ந்துட்டாங்க, அவங்க புரிஞ்சுக்கிட்டோம், அதுக்கப்புறம் நம்ம ஒரு முடிவு எடுப்போம்னு அவங்க இருக்காங்க. மற்றபடி வந்து டைவர்ஸுங்கிறது நடந்திருக்கே தவிர இந்த செப்பரேஷனுங்கிறது முழுசாக நடந்துருச்சான்னா இல்லை, அப்படிதான் இருக்கு.
கிடையாது. இப்போ சார் இந்த கெரியர் டேக் ஓவர் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல சார். இப்போ வந்து நம்ம jayam ravi அவர்களுக்கு பேசணும், இப்போ தனுஷ் அவர்களுக்கு பேசணும். முன்னாடியே இது குறித்த ஒரு தகவல் இருக்குது. என்ன அப்படின்னா, அஜித் அவர்கள் தொடர்ந்து ஒரு காலகட்டங்களில் தோல்வி படங்களாக வந்துட்டு இருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா அவரோட படங்களுக்கான கதைகளையும் சம்பளங்களையும் பேசினது ஷாலினி அவர்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டாக்லாம் கோலிவுட்ல இருந்தது. அதை தொடர்ந்து தான் திருப்பதி ஜி இது மாதிரியான படங்கள்லாம் வந்தது. இப்போ ஒரு ஹீரோவோட ரெஸ்பான்சிபிலிட்டி, அந்த கதை கேட்குற இது மாதிரியான விஷயங்கள் அவங்க குடும்பத்துக்கு போகும்போது எது மாதிரி சார் இங்கே தோல்விகள் மாறுது?
இல்லை, நீங்கள் சொன்ன தகவல் தவறான தகவல்.
ம்.
ஷாலினி ஒருபோதும் வந்து அஜித்துக்காக கதை கேட்டது கிடையாது, அவருக்காக சம்பளம் பேசினது கிடையாது.
அதை கேட்டதில்லை. ம்
அவங்க முழுக்க முழுக்க இப்போவும் அவர் கணவர் மீது ஒரு மிகப்பெரிய அன்பையும் பாசத்தையும் அவங்க வச்சுருக்காங்க. இவரும் அதே மாதிரி தான் வச்சுருக்காரு. நீங்கள் பல இடங்களில் முன்னெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே அப்படியே அரவணைச்சு கூட்டு வருவார் அவங்கள.
ம்.
மனைவி தான் பின்னாடி வருவாங்கன்னெலாம் அவர் இருந்ததே கிடையாது.
ஆமாம் சார், பார்த்துருக்கோம்.
அவங்கள வந்து அவ்வளோ பாதுகாப்பாக கூட்டு வருவார், பாதுகாப்பாக கூட்டு போவார். ஒரு கரிசனமிக்க ஒரு அப்பாவாக அவர் இருந்திருக்கிறார். இன்னொன்று ஒரு கணவனாக இருந்திருக்கிறாரு.
ம்.
பிள்ளைகள் ஸ்கூலில் போய் அந்த பேரண்ட்ஸ் மீட்டிங்கில் ஒரு கூட்டத்தோட கூட்டமாக நிற்பார்.
ஆமாம் சார், பார்த்துருக்கோம்.
நீங்கள் அதெல்லாம் பார்த்துருக்கலாம். இப்போ அஜித் மாதிரியான ஒரு அப்படி ஒரு பவர்ஃபுல் ஒரு ஹீரோ வந்து ஒரு ஸ்கூலுக்கு போனாலே அந்த ஸ்கூலே ஒரு செலிப்ரிட்டி, ஒரு செலிப்ரேஷன் மூடுக்கு வந்துடுவாங்க.
பிரைம் ஸ்டாரு. ம்
அப்படி இருந்தும் அவர் ஒரு நான் ஒரு அப்பாவாக ஒரு ஓரமாக நின்று என் பிள்ளையோடைய பர்ஃபார்மன்ஸை பார்க்குறேன்னு நிற்கிறதெல்லாம் இருக்குல்ல. ஸோ அதெல்லாம் ரொம்ப பிரைட்டான ஒரு விஷயம். ஸோ அவர் லைஃப்பில் வந்து அவங்க எந்த வகையிலையும் பிரச்சனையாக இல்லை. இப்போ நீங்கள் சொன்ன படங்கள்லாம் ஓடாமல் போனதுக்கு அஜித் தான் காரணம்.
ம்
அவர் கதையை இப்போ தான் கேட்க ஆரம்பிச்சிருக்கிறாரு.
ம்.
இதுக்கு முன்னாடிலாம் அவர் கதையே கேட்க மாட்டார். யாராவது வந்தாங்கன்னா நீங்கள் உங்கள் லைஃபுக்காக நீங்கள் ஒரு கதை ரெடி பண்ணியிருக்கீங்க, நான் எதுக்கு அதை கேட்கணும்?
சரி. ம்.
இப்போ நான் ஜெயிக்கிறத விட நீங்கள் ஜெயிக்கணும்னு நினைக்கிறது தானே நீங்கள் முக்கியமாக நினைப்பீங்க.
கண்டிப்பாக சார்.
அப்போ நீங்கள் எடுங்க, எனக்கு இவ்வளோ சம்பளங்கிற மாதிரி தான் இருந்தார்.
ம்.
இப்போ தான் அவர் கதையை கேட்டு அதில் கரெக்ஷன் சொல்லி இது வேணும் அது வேணுங்கிறதெல்லாம் இப்போ தான். அதனால் எந்த காலத்திலும் ஷாலினியால் அவருக்கு தொல்லையே வந்தது கிடையாது. இன்னும் சொல்ல போனால் அந்த நேரத்தில் ஷாலினி வந்து ரெகுலராக படம் பார்க்குற வழக்கம் அவங்களுக்கு உண்டு.
கோலிவுட்ல. Okay sir.
எந்த படம் வந்தாலும் அந்த படத்தை அவங்க வந்து தியேட்டரில் போய் பார்க்குற வழக்கம் அவங்களுக்கு இருக்குது.
ஆமாம்.
ரொம்ப நல்ல படமாக இருந்தால் அதை அஜித்துக்கிட்ட சொல்லி நீங்கள் இந்த படத்தை பாருங்கள் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் அஜித் பார்த்துருக்கிறார்.
ம்.
ஸோ அதெல்லாம் அவங்க வந்து ஒரு மனைவி, திரையுலகத்தை சார்ந்த ஒரு வேலையை செஞ்ச மனைவி வந்து அந்த தொழிலையும் அவருக்கு வந்து அப்பப்போ நினைவுபடுத்திக்கிட்டு இதை பாருங்கள், இது நல்லா இருக்குது, அந்த டைரக்டரை கூப்பிட்டு பேசுங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க.
ம். பல வருடம் பேசப்பட்ட ஒரு வதந்தி வந்து இன்னைக்கு உங்களால் உடைக்கப்பட்டுருச்சு சார். அது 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 விஷயத்தில் நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். Back to Jayam Ravi. ஆனால் இன்டெப்த்தாக அதில் போக விரும்பலை. இதில் ஒரு கேள்வி இருக்குது சார். தொடர்ந்து இப்போ ஜிவி பிரகாஷ் அவர்களுக்கு divorce ஆனிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அண்மையில் நம்ம ஜெயம் ரவிக்கு யாருக்கு divorce ஆனாலுமே தனுஷோட பேரை போட்டு அடிக்கிறாங்களே சார், அது எப்படி சார் பார்க்குறீங்க நீங்கள்?
இல்லை, அது ரொம்ப அநியாயமான ஒரு விஷயங்க. இப்போ தனுஷ் வந்து ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக இருந்த காலங்கள்லாம் உண்டு. இப்போ இதே தமிழ் சினிமாவில் எங்கெல்லாம் பார்ட்டிகள் நடந்திருக்கு, வீக்கெண்ட்னால வேறு மாதிரி இருக்கும். இப்போ அந்த கலாச்சாரமே வேறு மாதிரி இருக்கும்.
ம். ஆமாம்.
ஆஃப்டர் சுவிட்ச் லீக்ஸ் வந்து அது எல்லாமே நிறுத்தப்பட்டது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் இவங்க ஆடின ஆட்டமே வேறு.
வேற.
நீங்கள் அவங்களுடைய கார் டிரைவர்ஸை கேட்டால் தெரியும், அவங்களுடைய மேனேஜர்ஸை கேட்டால் தெரியும், அங்கே என்ன நடந்தது அப்படிங்கிறதெல்லாம் கேட்கவே காது கூசும். அவ்வளோ விஷயங்கள்லாம் இங்கே நடந்திருக்கு. முக்கியமாக அந்த ECR ரோட்டில் வந்து எல்லா கலாட்டாக்களையும் அவங்க பண்ணிகிட்டே இருந்தாங்க.
ம்.
அது ஒரு காலகட்டம். இப்போ ஒரு சாதாரண ஒரு பையன், ஒரு நடுத்தர குடும்பத்திலேருந்து வந்த ஒரு பையன் ஒரு மிகப்பெரிய வெற்றியை ருசிக்கிறாரு. ஒரு பக்கம் பணமாக கொட்டுது, இன்னொரு பக்கம் புகழ், எங்கே போனாலும் மக்கள் வெள்ளம். அவர் ஒரு காலத்தில் ரஜினி வீட்டு வாசல் நின்று இந்த மாதிரி ஒரு வீடை கட்ட முடியுமா, இங்கே உள்ளே போய் பாத்திர முடியுமா அவரை நினச்ச ஒருத்தர் அது மாதிரி ஒரு வீடு வாங்குற அளவுக்கு வசதிகள் வருது. அவருக்கே மருமகனாகிற சூழல்லாம் வருது. அப்போது நல்லா யோசிச்சு பாருங்கள், எவ்வளோ பெரிய தலகணம், எவ்வளோ பெரிய அதை அந்த குரங்குக்கு போதையை கொடுத்தா என்ன ஆகும், அந்த அளவுக்கு ஒரு மோசமான மனநிலை வரும்.
கண்டிப்பாக. ம்.
அப்படி ஒரு காலத்தில் அவர் ஆடினவர் தான், அதை இல்லைன்னு சொல்லவே முடியாது. அன்னைக்கு நிகழ்த்தப்பட்ட தவறுகள் இன்றைக்கே அவருக்கு பேக் ஃபயராக வருது. எதுவாக இருந்தாலும் அவராக இருக்குமோ அவராக இருக்குமோங்கிற ஒரு சுட்டிக்காட்டல் அவரை நோக்கி வந்துகிட்டே இருக்கிறது காரணம் அவர் செய்த முந்தைய கர்மா, அது வேற ஒன்றும் கிடையாது.
ஓகே சார், கர்மாச பூமராங் அப்படின்ற மாதிரி. ஆனால் சார் இப்போ சுச்சி லீக்ஸை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது சுச்சியே பார்த்தீங்கன்னா அண்மையில் ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க சார்.
அதே தான்.
தமிழ் சினிமாவில் க்ளீன்னா 2 பேர் தான். ஸோ ஃபஸ்ட்டு சூர்யா, செகண்ட் விஜய் அப்படிங்கிற ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க. அவங்க 2 பேர் வந்து அவங்களோட கற்பை மற்றவங்கள்ட்ட வந்து பாதுகாக்கிறதுல ரொம்ப மும்முரமாக இருந்தாங்க. அதே நேரம் விஜய் வீட்டில் பார்ட்டி நடக்குதுன்னு அவங்க தான் லாஸ்ட்டாக லீக் பண்ணாங்க. அந்த பார்ட்டியில் விஜய் தள்ளி நிற்பார், ஓரமான வேடிக்கை தான் பார்ப்பாருங்கிற ஒரு கருத்தையும் சொல்லியிருக்காங்களே சார். இப்போ
அதான் இங்கே சொல்லுவாங்க, எவ்வளோ குடித்தாலும் அவர் கீழே விழ மாட்டார்.
ம்.
அதை ஒரு கூடுதல் தகுதியாக சொல்லுவாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி சொல்லப்படுறது தான்.
ஓகே. ம்.
பட்டு பார்ட்டி, போதை இது ரெண்டும் ஒரு இடத்தில் இருக்கும் பொழுது அங்கு தவறுகள் நடக்காமல் இருக்கவே இருக்காது.
ம்.
அதுவும் வந்து ரொம்ப இலகுவான ஒரு ஃபீல்டு இது. இப்போ நீங்கள் அப்ரோச்சுங்கிறது ரொம்ப ஈஸியாக நீங்கள் ஒருத்தரை கேட்டுற முடியும். இப்போ ரோட்டில் போகிற ஒரு பொண்ணுகிட்ட I love யூன்னு சொன்னீங்கன்னா அடி விழும். அதே திரையுலகத்தை சார்ந்த ஒரு பொண்ணுகிட்ட சொன்னால் சாரிண்ணா இதுக்கு விருப்பம் இல்லைன்ட்டு போயிடுவாங்க. இது ரெண்டு தான் இங்கே நடக்கிறது.
ம்.
இங்கே அடி விழாது, ஆனாலும் ஒரு பதில் வரும்.
ம்.
அது பாசிட்டிவாக இருக்கலாம், நெகட்டிவாக இருக்கலாம்.
நெகட்டிவாக இருக்கலாம்.
பட் இங்கே அதை தவறாக எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் அங்கே வந்து வேறு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு உலகத்தில் நீங்கள் மிதமிஞ்சிய போதை நடக்கும் பொழுது அங்கே பல்வேறு தவறுகள் நடக்கலாம், நடந்திருக்கும் நிச்சயமாக. அது சுசித்ரா ஏதோ ஒரு காரணத்தினால் வந்து அவங்க அப்போ அஜித் யார் இல்லையா?
ம்.
இப்போ விஜய்க்கு ஒரு பக்குவம் வரும்பொழுது அஜித்துக்கும் நிச்சயமாக வந்திருக்கும்ல.
கண்டிப்பாக சார்.
இப்போ அவரையும் அவங்க விடுறாங்க.
ஆமாம்,
அதெல்லாம் இருக்குது. பட் இவங்க வாழ்க்கையில் பார்த்ததை அவங்க சொல்கிறாங்க, அவ்வளோதான்.
அவங்க அட்டன் பண்ண பார்ட்டியிலே முதல்ல போல.
அதை அந்த அளவில் தான் நம்ம பார்க்கணும்.
ஓகே சார், காத்திருந்து பார்ப்போம் சார். காலம் தான் பதில் சொல்லுவோம். ரொம்ப நன்றி சார்.
நன்றி, நன்றி.